இன்னைக்கு திருவாரூர் சுபா சமையலில் கீரை சாதங்க. இதை நான் எப்படி செஞ்சேங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். எங்கள் தோட்டத்தில் உள்ள முருங்கைக்கீரையை வச்சு தாங்க கீரை சாதம் செய்ய போகிறேன். ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை உருவி எடுத்திருக்கேன். இதை அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை சாதம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த அளவுகளோட இன்னும் கொஞ்சம் அளவுகளையும் பார்க்கலாம். கீரை சாதம் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த அளவுகளை கீரை சாதம் செய்யும்போது சொல்கிறேன். ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெய் தாங்க நான் சேர்க்குறேன். எண்ணெய் கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் காஞ்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சோன்னே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் கூடவே தக்காளியும் சேர்த்துடலாம். பொடியாக கட் பண்ண ஒரு தக்காளி, நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அது கூடயே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். அடுத்தது கல் உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துடலாம். அதுக்கு அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். வதங்கணும் நல்லா. அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், மிளகுத்தூள் ஜீரகத்தூள் 1/2 ஸ்பூன், சோம்புத்தூள், பட்டை கிராம்பு தூள். அதுக்கு அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள். இந்த முருங்கைக்கீரை சாதம் வந்து என்னோடய ஐடியா தாங்க. பிள்ளைங்களுக்கு லஞ்சுக்கு ஏற்ற சாதங்க. அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது கீரையை சேர்த்துடலாங்க. முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு நல்லா வதக்கணுங்க. க்ளீன் பண்ணி வச்ச முருங்கைக்கீரை. இந்த கீரை சாதம் வந்து லஞ்சுக்கும் கொடுக்கலாங்க. பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமும் செஞ்சு கொடுக்கலாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சாப்பிடுவாங்க. கீரையை பருப்பு போட்டு சேர்த்து சாப்பிடும்போது சாப்பிட்றத விட இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது பிரியாணி டேஸ்ட்டில் இருக்குங்க. உடனே எடுத்து சாப்பிட்ருவாங்கங்க. கீரையும் நல்லது உடம்புக்கு, இரும்பு சத்து மிக்கது. இதில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி. கீரை ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் சாதத்தை சேர்த்துடலாம். சமையலோட பேசிக் தெரியணும்னா திருவாரூர் சுபா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தான் பெற்ற இன்பம் மற்றவரும் பெற வேண்டும் இல்லையா? கீரை நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் சாதத்தை சேர்த்துடலாம். 1 கப் சாதம், சாப்பாட்டு அரிசி தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் பொன்னி அரிசி இருந்தால் கூட செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்குங்க. கீரை சாதத்தோட ஐடியா திருவாரூர் சுபா சமையலோடதுங்க. நல்லா சாதத்தோட மசாலாலாம் சேர்ந்து வர்றது மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. கீரை சாதத்தை பார்க்கும்போதே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குல்ல, சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குங்க. அந்த அளவுக்கு செமையாக இருக்குங்க. இது போல் நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களுக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக தயிர் பச்சடி, சிப்ஸு எது வேணாலும் செட் ஆகுங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சுங்க இந்த கீரை சாதம். இதை அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
திருவாரூர் சுபா சமையலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஸ்பெஷல் ஐட்டத்தோடு நாம் சந்திப்போம்.